நாம இந்த வாழ்க்கை எப்படி பார்க்கிறோம்னு சொல்லி சொன்னா, எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து சீக்கிரமா தப்பிச்சு பரலோகத்துக்கு போயிடணும். இதுதான் எல்லாருடைய நோக்கமுமா இருக்கிறது. இந்த வாழ்க்கைனா என்னன்னா, இந்த வாழ்க்கை ஒரு கடினமான, கஷ்டமான, தேவையற்ற, ஏதோ பிறந்துட்டதுனால வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை. எப்படியாவது சீக்கிரமா செத்து போயிட்டாலோ அல்லது இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வந்துட்டாலோ ஏதோ ஒரு வழியில நாம் பரலோகத்துக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். பரலோகத்துக்கு போகணும். ஏன் பரலோகத்துக்கு போகணும்? இந்த பூமி கெட்ட பூமி, இந்த பூமி கெட்டு போச்சு, இந்த பூமி மோசமானது, இதுல இருக்கிறது எல்லாம் மோசமானது, ஆட்கள் மோசமானவங்க, சொல்ல போனா நீங்களே மோசமானவங்க, நீங்களே சொல்றீங்க, பக்கத்துல உள்ளவங்க மோசமானவங்க, உலகத்துல எல்லாமே கெட்டது. அதனால நாம எதுக்கும் ஆசைப்படக்கூடாது, எதையும் இந்த உலகத்துல விரும்பக்கூடாது, சாதிக்க நினைக்க கூடாது, பணக்காரன் ஆகக்கூடாது, இந்த உலகமே வேஸ்ட், நல்ல நல்ல விஷயம் எல்லாம் இந்த உலகத்துல எதுவும் இல்லை, நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்துல இருக்குது. தேவன், தேவ தூதர்கள், இது மாதிரி நல்ல விஷயம் எல்லாம் எங்க இருக்குது? பரலோகத்துல இருக்குது. ஆகவே எவ்வளவு சீக்கிரம் இந்த கெட்ட உலகத்தை விட்டுட்டு தப்பிச்சு பரலோகத்துக்கு போயிடுவோமோ அவ்வளவு நல்லது. இதான் நமக்கு ஏற்பட்டிருக்கிற கருத்து. அதனாலதான் நாம ஒரு தோல்விகரமானவர்களாக இந்த வாழ்க்கைய ஒரு பல்ல கடிச்சுக்கிட்டு வாழ்கிற ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம். எப்படியாவது இந்த வாழ்க்கையை ஓட்டிடணும், ஏதோ பிறந்துட்டோம், எப்படியோ ஒரு திருமணம் பண்ணிட்டோம், ரெண்டு பிள்ளைங்களை பெத்துட்டோம், அந்த பிள்ளைகளுக்காக வாழ்ந்து அவங்களுக்குரியதை எப்படியாவது ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுட்டு கடமை முடிஞ்சதுன்னு கண்ணை மூடணும். இவ்வளவுதான் ஒரு யோசனை இருக்குதே தவிர, இதுக்கு இடையில எப்படியாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டு பரிசுத்தமாகவும் என்ன பண்ணிக்கணும், வாழ்ந்துக்கணும், சர்ச்சுக்கு போகணும், இந்த மாதிரி சில கடமைகள், ஆவிக்குரிய கடமைகள்லாம் செய்யணும், அதுக்கப்புறமா பரலோகத்துக்கு போயிடணும். இது நம்முடைய எண்ணம். ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், பரலோகம் நம்முடைய குடியிருப்பு, பரலோகம் நம்முடைய வீடு. எல்லாம் பரலோகத்துக்கு போறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க. எத்தனை பேர் சாகிறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க? ஆச்சரியமான விஷயம், எல்லாருக்கும் பரலோகத்துக்கு போகணும்னு ஆசை. ஆனா ஒருத்தர் கூட சாகணும்னு ஆசை கிடையாது. கவனிங்க, நான் கிறிஸ்தவர்களை நம்மளெல்லாம் பார்க்கும்போது எப்படி பார்ப்பேன்னா, இந்த சின்ன பிள்ளைங்களை எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்க, இப்பதான் ப்ரீ கேஜியா ப்ரீ கேஜி படிக்கிற பிள்ளைங்களுக்காக அம்மா அப்பா பயங்கர கஷ்டப்படுவாங்க. போய் அதுக்கு ஃபார்ம் எல்லாம் வாங்கி லைன்ல நின்று அதுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர்லாம் வாங்கி அப்புறம் டொனேஷன்லாம் கட்டி அந்த ஸ்கூல்ல போய் சீக்கிரமா போய் புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து Dress எல்லாம் வாங்கிட்டு வந்து இப்படிலாம் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய நல்ல ஒரு ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்னு இந்த அம்மா அப்பாவும் விரும்பி அந்த பிள்ளையெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. மே மாசமே எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ண பிறகு ஜூன் மாசத்துல அந்த பிள்ளைய கொண்டு வந்து ஸ்கூல்ல விடுவாங்க. போயிட்டு வாமா அப்படின்னு நல்லா படிய தலையெல்லாம் வாரி பவுடர்லாம் அடிச்சு அந்த யூனிஃபார்ம்லாம் போட்டு கொண்டு போய் உள்ள விட்ட உடனே அந்த புள்ள என்ன தெரியுமா சொல்லும்? அம்மா நானும் வீட்டுக்கு வந்துடுறேம்மா, என்னை வீட்டுக்கு கூட்டு போயிருமா. எனக்கு இதே மாதிரி இருக்கு நம்மளை பார்க்கும்போது. ஆண்டவர் அங்க இருந்து நம்மளை உண்டாக்கி ஒரு பெரிய வேலையோட இந்த பூமிக்கு அனுப்புனா நாம இங்க இருந்துகிட்டு கூட்டு போயிருங்கப்பா, நான் வீட்டுக்கு வந்துடுறேன் போ. விளங்குதுங்களா உங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னு? அவரு இந்த பூமியில மிகப்பெரிய வேலையை நம்ம கொடுத்திருக்கிறார். இந்த பூமியை நம்ம கிட்ட கொடுத்தார். நான் சொல்றேன், மனுஷன் பாவம் செய்த போது அவன் பரலோகத்தை இழக்கல. மனுஷன் பாவம் செய்த போது பரலோகத்தை இழக்கல. ஏன்னா மனுஷன் பரலோகத்திலேயே இல்ல. மனுஷன் எங்க இருந்தான்? பூமியில இருந்தான். பூமியின் மண்ணை எடுத்து மனுஷனை உண்டாக்குனார். பூமியின் மண் எடுத்து மனுஷனை உண்டாக்கி பூமியில ஒரு தோட்டத்தை உண்டாக்கி பூமியில என்ன பண்ணாரு? மனுஷனை வைத்தார். சங்கீத புஸ்தகத்துல சொல்லியிருக்குது, வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். நான் உண்டாக்குன என் பிள்ளைங்களை ராஜாவா அந்த பூமிக்கு நியமிக்க போகிறேன்னு சொல்லி அந்த பூமியில அந்த மனுஷனை உண்டாக்கி அந்த பூமியில அவர்களை வைத்து ஆண்டு கொள்ளுங்கள் என்று கட்டளை கொடுத்தார்.